உங்களுடைய எல்லா பணத்தையும் பேங்க்ல வைக்காதீங்க. நான் ஏன் இவ்வளவு பெரிய ஸ்டேட்மெண்ட் தரத்துக்கான ரீசன் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். நீங்க ஒரு வேலை செய்யுங்க, உங்க பேங்க் போங்க அண்ட் அவங்க கிட்ட எது சொல்லுங்க, சார் என் கிட்ட ஒரு நிலம் இருக்கு, இதுதான் அதோடைய பேப்பர்ஸ், நான் இதுக்கு மேல ஒரு வீடு கட்டணும், சோ அதுக்கு எனக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கான லோன் தேவைப்படுது. இப்ப இங்க பாருங்க, பேங்க் பன்னெண்டுல இருந்து இருபத்தி ஒரு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் போட்டு அண்ட் கொஞ்சம் கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு லோனை கொடுத்துரும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், அப்படி ஏதோ ஒரு காரணத்தால உங்களால அந்த லோனை கொடுக்க முடியாம போச்சுன்னா அப்ப உங்களுடைய கண் எதிர்க்கவே இருக்கல ப்ராப்பர்ட்டி உங்களுடையது அண்ட் இதோட வேல்யூ லோனை விட ரொம்ப அதிகம். இப்போ இதே பேங்க்ல ஒரு மாசத்துக்கு அப்புறம் செகண்ட் நம்பர் எம்ப்ளாயி கிட்ட போய் இதை சொல்லுங்க, சார் எனக்கு லோன் தேவைப்படுது பத்து லட்சம் ரூபாய்க்கு, ஏன்னா எனக்கு உங்க பேங்க்ஸோட ஷேர்ஸ் வாங்கணும் அண்ட் என்னோட பணத்தை இதுல இருந்து க்ரோ பண்ணணும். இப்ப இந்த பேங்க் உங்களுக்கு இந்த லோனை எந்த ஒரு சூழ்நிலையிலயும் கொடுக்காது. ஏன்னா இங்க உங்களுக்கு உங்களுக்கு லோன் கொடுக்கறதுக்கான எந்த லாபமும் தெரியல. ஏன்னா அவங்களே இந்த விஷயத்தை குறித்து ஷுவர் இல்ல. எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்ல அவங்க உங்களுக்கு லோன் கொடுப்பாங்களோ அதுக்கு பிரகாரம் அவங்க ஷேர்ஸோட வேல்யூ அதிகமாகுமா இல்ல குறைஞ்சிருமா? சோ இந்த மாதிரி சூழ்நிலையில பேங்க் உங்களோட பணத்தை உங்ககிட்ட சிக்க விட மாட்டாங்க. பேங்க் உங்களுக்கு எப்ப லோன் கொடுப்பாங்கன்னா அவங்க கிட்ட ஷூரிட்டி இருக்கிறப்ப தான். என்ன ஒரு இன்ட்ரெஸ்ட்ல அவங்க உங்களுக்கு லோன் கொடுக்குறாங்களோ அதை அவங்க உங்ககிட்ட இருந்து எளிதாக மீட்ட முடியும். ஏன்னா லோன் மீது பன்னெண்டுல இருந்து இருபத்தி ஒரு பர்சன்ட்கான ஹை இன்ட்ரெஸ்ட் வாங்குறது இதுதான் மெயின் வருமானமே இவங்களோட இது. அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த வருமானத்தை அவங்க நம்மளுடைய உங்க பணத்தை வச்சு தான் சம்பாதிக்கிறாங்க. டம்பிள்ல பல பேர் பாத்தீங்கன்னா பேங்க செக்யூர் சாய்ஸாக கருதி அதுல நம்மளுடைய எல்லா காசையும் போட்டு வச்சிருக்கிறோம். அண்ட் இதுல இருந்து கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட பார்த்து அவங்க இதுதான் யோசிக்கிறாங்க, இங்க காசு க்ரோ ஆகுதுல நம்மளுது, பட் நமக்கு அவங்க எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கறாங்க அண்ட் நம்மளோட காசை வச்சு அவங்க எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வாங்குறாங்க, இதுல வான பூமி அளவுக்கான வித்தியாசம் இருக்கு. அவங்க உங்களுக்கு உங்களோட பணத்தை மீது ஹார்ட்லி மூணுல இருந்து நாலு பர்சன்ட்கான இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. பாத்தீங்கன்னா இது விலைவாசி கூட பீட் பண்றது கிடையாது. ஆனா இன்னொருத்தருக்கு இதே பணத்தை லோன்ல கொடுத்து பன்னெண்டுல இருந்து இருபத்தி ஒரு பர்சன்ட் அளவுக்கான இன்ட்ரெஸ்ட் வாங்கிடுறாங்க. சோ இதனால தான் அப்படி உங்களோட எல்லா பணமும் பேங்க்ல இருக்குன்னா சோ இன்டைரக்ட்லி அது உங்களுக்கு இல்ல, உங்களோட பேங்க் தான் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. உல்டாவா உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்க பணத்தோட வேல்யூ இன்னும் கம்மியாகிட்டே போகுது. சோ இப்ப கேள்வி என்னன்னா, அப்படி பேங்க்ல நம்மளோட காசை விற்க கூடாதுன்னா அப்ப என்ன செய்யறது? எல்லா பணத்தையும் வீட்டுல வைக்க முடியாதுல்ல. ஏன்னா அங்க வந்து உங்களோட பணம் ஒரு பர்சன்ட் கூட க்ரோ ஆகாது. சோ பேங்க்ஸ் இல்லாம வேற எதனா வழிகள் கூட இருக்கா? அங்க நம்மளோட எல்லா பணத்தையும் போட்டு விட்டுறணும் ஒரு வாட்டி. அண்ட் டைம் கூடவே நம்மளோட பணம் எவ்வளவு க்ரோ ஆயிட்டு இருக்கணும்னா இது இன்ஃபிளேஷனை பீட் பண்ணிடணும். நான் உண்மையை சொல்லனா இதுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்கு.
Did you know that you need at least one to two million dollars to retire comfortably in Singapore? Well, here's the simplest way to achieve it, even on an average income. Now, if you're ever thinking of retiring,
நான் உண்மையை சொல்லனா இதுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்கு. அங்க நீங்க ஒரு வாட்டி உங்களோட பணத்தை முதலீடு பண்ணி விட்டுருங்க அண்ட் அந்த பணம் அங்க அதுவாவே க்ரோ ஆகும். வெல் பாருங்க, நான் வந்து சர்டிஃபைட் ஃபைனான்சியல் அட்வைசர் கிடையாது. பட் இது வரைக்கும் நான் ஃபைனான்ஸ பத்தி எவ்வளவு நாலேஜ் அடைஞ்சிருக்கணும், மணியை பத்தி எவ்வளவு வெவ்வேறு புக்ஸ் படிச்சிருக்கணும், இது எல்லாத்துலயும் எனக்கு சில காமனான அசெட்ஸ் கிடைச்சிருக்கு. அங்க சக்சஸ்ஃபுல்லான ஆட்கள் அவங்களுடைய எல்லா பணத்தையும் பேங்க்ல வைக்கிறதுக்கு பதிலா அங்க முதலீடு பண்ண ரொம்ப ப்ரிஃபர் பண்றாங்க. அண்ட் டெஃபினெட்லி அங்க காசை முதலீடு பண்றது பேங்க்ஸை விட உங்களுக்கு அதிகமான ரிட்டர்ன் ப்ரொவைட் பண்ணும். சோ என்னெல்லாம் அந்த அசட்ஸ் வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை மேற்கொண்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் பாத்தீங்கன்னா இன்வெஸ்டிங் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனா உங்களோட காசை லூஸ் பண்ணிடுவோன்ற பயத்திலேயே முதலீடு பண்ணாம விட்டுறாங்க. சோ இந்த மாதிரி ஆட்களுக்கு இப்போ ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் இருக்கு. இங்க உங்களுடைய பணம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சேஃபாக இருக்கும். பிளஸ் இதுல உங்களுக்கு டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இந்தியாவோட one of the leading insurance company Axis Max Life வந்து ஒரு புது இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி லான்ச் பண்ணிருக்காங்க. Nifty five hundred multi factor fifty index fund. நீங்க இதுல ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆனா இந்த என்எஃப்ஓல இன்வெஸ்ட் பண்றதுக்கான லாஸ்ட் டேட் பாத்தீங்கன்னா இந்த மாசம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் தான். இப்போதைக்கு பாத்தீங்கன்னா இதோட என்ஏவி பத்து ரூபாயில அவைலபிளா இருக்கு. ஹிஸ்டாரிக்கலி இந்த என்எஃப் உடைய இண்டெக்ஸ் பாத்தீங்கன்னா இது ஆரம்பிச்ச காலத்துல இருந்து twenty one percent annual average return கொடுத்திருக்கு. அதுவே கடைசி அஞ்சு வருஷத்துல பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒரு புள்ளி ஏழு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்திருக்கு. ஆக்சிஸ் மேக்ஸ் லைஃபோட இந்த புது என்எஃப்ஓ பாத்தீங்கன்னா இந்த இண்டெக்ஸ் தான் ரிப்ளிகேட் பண்ண போகுது. என்ஆர்ஐஸ் அப்படி நீங்க இதுல மாசம் பதினெட்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அப் டு ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஈவன் நீங்க இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட் வந்து அப் டு ரெண்டரை லட்சம் ரூபாய் வரைக்கும் இருந்துச்சுன்னா வருஷத்துக்கு இதுல இருந்து கிடைக்கிற மெச்சூரிட்டி அமௌண்ட்டுக்கு எந்த டாக்ஸும் கிடையாது. கூடவே இந்த என்எஃப்ஓ பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி டைம்ஸ் லைஃப் கவரும் கொடுக்குறாங்க நீங்க கட்டுற மந்த்லி பிரீமியம் அளவுக்கு. ஆனா இந்த என்எஃப்ஓல இன்வெஸ்ட் பண்றதுக்கான லாஸ்ட் டேட் பாத்தீங்கன்னா இந்த மாசம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் தான். அதாவது ஜஸ்ட் மூணு நாள் தான் இருக்கு. சோ அப்படி நீங்க இதுல இன்வெஸ்ட் பண்ணணும்னு விரும்பினா இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட்ல கொடுத்திருக்கிறேன், நீங்க செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லனா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த கியூஆர் கோட ஸ்கேன் பண்ணுங்க. So back to the topic. Asset number one. இப்போ ரீசென்ட்லி நான் ராபர்ட் கியோசகியோட ஒரு பாட்காஸ்ட் பார்த்துட்டு இருந்தேன். அதுல அவர் வந்து சொல்லியிருந்தாரு, இன்னைக்கு இருக்கிற யூத் வந்து அவங்க கரன்சியை வெறும் ஒரு சைடுல இருந்து தான் பாக்குறாங்க. அவங்களோட பார்வையில கரன்சி அதாவது ரூபாய், டாலர், யூரோ இது எல்லாமே தான். அண்ட் இதை அடையிறதுக்கு தான் அவங்க ராத்திரி பகலமா உழைக்கிறாங்க. ஆனா உண்மையை சொல்லணும்னா என்னோட பார்வையில இது ஒரு ஃபேக்கான currency, literally a fake currency. ஏன்னா இது நம்மள்தான் இருந்தோ அது நமது கிடையாது. இந்த கரன்சி மீது முழு கண்ட்ரோல் கவர்மெண்ட் கிட்ட அண்ட் பேங்க் கிட்ட தான் இருக்கு. உங்ககிட்ட இதோட வேல்யூ எப்பவுமே அதிகமாகவே ஆகாது. எதனா அப்படி கவர்மெண்ட் விரும்புனாங்கன்னா அவங்க எதனா ஒரு புது பாலிசி கொண்டு வந்து இதோட வேல்யூவை ஜீரோ வரைக்கும் குறைச்சிடலாம். நான் அந்த கரன்சி தான் ரொம்ப ப்ரீஷியஸா கருதுவேன். அது நம்மளுடைய மனிதர்கள் இல்ல, காட் வந்து உருவாக்கி இருக்காரு. And that is gold and silver. நீங்க ஹிஸ்டரி எடுத்து பாருங்க, இதோட வேல்யூ டைம் கூட அதிகமா தான் இருக்கு, எப்போ குறைஞ்சது இல்ல. அண்ட் ஃபியூச்சர்ல இது எப்பவும் குறைய பொறுத்தம் இல்ல. சோ அப்படி நீங்க இந்த கரன்சி உங்ககிட்ட வச்சிருக்கிறது பதிலா இந்த கரன்சி உங்ககிட்ட வச்சிருந்தீங்கன்னா அப்ப மேற்கொண்டு இதோடைய அதிகரிக்கிற வேல்யூனால் நீங்க ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் அடைய முடியும். வெல், சொல்ல போன இந்த வார்த்தையில ஏகப்பட்ட உண்மைகள் இருக்கு. ஏன்னா அப்படி நம்ம இந்த கரன்சியை சேவ் பண்ணி வச்சாலும், அதாவது இந்த அளவுக்கான பணத்தை நம்ம எவ்வளவு வருஷத்துக்கு வச்சிருந்தாலும் சரி, இதோட வேல்யூ நம்மளால எப்பவுமே அதிகமாக்கவே முடியாது. அண்ட் இந்த விஷயம் உண்மை, நம்மளுடைய இந்த கரன்சி மீது அதிகமான கண்ட்ரோல் நம்ம கிட்ட இல்ல, கவர்மெண்ட் அண்ட் பேங்க்ஸ் கிட்ட தான் இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாறோட டிமானிட்டைசேஷன், வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட பிஎம்சி பேங்க் ஸ்கேம். அப்ப பாத்தீங்கன்னா லிட்டரலி ஆயிரக்கணக்கான மக்கள் அவங்களுடைய பணத்தையே திரும்ப வாங்குறதுக்கு பெரிய பெரிய லைன்ல கஷ்டப்பட்டு நிக்க வேண்டியதானது. அண்ட் அப்போ பாத்தீங்கன்னா முழு காசு ரெக்கவர் பண்ண முடியாம போச்சு. ஆனா காட் உருவாக்குன இந்த கரன்சி மீது ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லனாலும் பட் மேக்சிமம் கண்ட்ரோல் உங்கள்தான் தான் இருக்கும். அண்ட் டைம் கூடவே இதோடைய அதிகரிக்கிற விலையையும் இங்க நீங்க முழு சார்ட்டையே பார்க்கலாம். இந்த ரீசனால தான் நீங்க பல அப்பர் கிளாஸ் ஃபேமிலிஸ்ல பாத்திருப்பீங்க, அவங்க கேஷ்க்கு பதிலா அவங்க கிட்ட அதிகமா ப்ரிஷியஸ் மெட்டல் தான் வச்சிருப்பாங்க. Like golden watch, jewelleries, golden chain, இந்த மாதிரி இன்னும் பல. இத பார்த்து ஒரு சராசரி நபருக்கு தோணும் இவர் ஷோ ஆஃப் பண்றாருன்னு, இல்ல விலை அதிகமான விஷயத்துல இவரு பணத்தை வீணாக்குறாருன்னு. பட் மெயின் ரீசன் இதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா இதுதான். சோ அப்படி உங்களோட பணமும் பேங்க்ல இருக்குன்னா அண்ட் உங்களுக்கு வெறும் மூணு நாலு பர்சன்ட் தான் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குது. சோ அந்த பணத்தை அங்க வைக்கிறதுக்கு பதிலா அத ப்ரிஷியஸ் மெட்டல்ஸ்ல முதலீடு பண்றது உங்களுக்கு ஒரு பெட்டர் சாய்ஸா இருக்கும். Asset number two, Warren Buffett பதினேழு வயசு இருக்கிறப்போ அவர் ஒரு வாட்டி ஒரு பார்பர் கிட்ட முடி வெட்ட போனாரு. பட் அங்க போய் அவர் பார்த்தாரு, ஷாப்ல ரொம்ப கூட்டம் இருந்துச்சு. மக்கள் ஹவர் கணக்கா அவங்களோட தருணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ வாரன் அங்க உட்கார்ந்து காத்திருக்க வேண்டியதானது. அவர் அங்க நோட்டீஸ் பண்ணாரு, லைன்ல இருந்த ஆட்கள் கொஞ்சம் அதிகமாவே கவலையா தெரிஞ்சாங்க. Because hour கணக்கா இந்த மாதிரி போராக நிக்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. வாரனுக்கு இங்கிருந்து ஒரு பிரமாதமான ஐடியா வந்தது. அவர் உடனே அவரோட ஃப்ரெண்ட் டான்லி கிட்ட போனாரு. அவர் வந்து டான்லி கிட்ட புரிய வச்சாரு, என்கிட்ட ஒரு பிசினஸ் ஐடியா இருக்கு, எனக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா வேலை செய்யும், அப்படி நீ இதுல எனக்கு பார்ட்னர் ஆனானா அண்ட் என் கூட சில இன்வெஸ்ட்மெண்ட் நீயும் பண்ணும். சோ அப்புறம் பாரு, நீ கொஞ்சம் டைம்லயே நம்ம இதுல இருந்து ஏகப்பட்ட பணம் சம்பாதிச்சிருவோம். டான்லி வந்து பிசினஸ் மாடல் என்னன்னு கேட்டாரு. சோ வாரன் வந்து புரிய வச்சாரு, இங்க பார், என் வீட்டு பக்கத்துல இருக்கிற பார்பர் ஷாப் இருக்கே, அங்க பொதுவா நான் நோட்டீஸ் பண்ணிருக்கிறேன் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும், மக்கள் ஹவர் கணக்கா அவங்களோட தருணத்துக்கு வெயிட் பண்ணி கடுப்பாயிடுறாங்க. சோ ஏன் நம்ம அந்த இடத்துல ஒரு பின்பால் மிஷின் செட்டப் பண்ண கூடாது? இதனால் யாரெல்லாம் அங்க போர் ஆகுறாங்களோ அவங்க பின்பால் கேம் விளையாடி அவங்களோட டைம் பாஸ் பண்ணலாம். தென் இதனால் அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க, நம்மளுக்கும் வருமானம் கிடைக்கும். டெல்லிக்கு இந்த ஐடியா ரொம்ப பிடிச்சிருச்சு. சோ முதல்ல அவங்க இந்த விஷயத்தை பத்தி அங்க இருக்கிற பார்பர் கிட்ட பேசினாங்க அண்ட் புரிய வச்சாங்க எப்படி இந்த ஐடியா இன்னும் அதிகமான கஸ்டமர்ஸ் கொண்டு வர முடியும்னு. அண்ட் இதுக்கு அவர் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் பணமா தர வேண்டியது இருக்காது. பார்பருக்கு இது ஒரு லாபகரமான டீலாக தோணுச்சு. சோ அவர் இதுக்கான பர்மிஷன் கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அவங்களோட சேவிங்ஸ்ல இருந்து இருபத்தஞ்சு டாலர் சேர்த்தாங்க. அண்ட் அந்த ஷாப்க்குள்ள ஒரு செகண்ட் ஹேண்ட் பின்பால் மிஷினை செட்டப் பண்ணிட்டாங்க. இந்த ஐடியா லிட்டரலி டே ஒன் இருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. மக்களுக்கு அவங்களோட தருணம் வரத்துக்கு இப்போ உட்காந்துட்டு அங்க காத்திருக்க வேண்டியதே இல்ல. அவங்க போர் ஆகாமலே அவங்களோட தருணம் வர வரைக்கும் அந்த கேமை விளையாடலாம், இல்ல பார்க்கலாம். இந்த ஐடியா மக்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருச்சுன்னா இப்ப அவங்க மத்தவங்களுக்கும் இந்த ஷாப்பை ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால பார்பரோட வருமானமும் அதிகமாச்சு. அண்ட் கூடவே வாரன் அண்ட் அவருடைய நண்பருக்கும் எந்த வேலையும் செய்யாமலே அந்த மிஷின் த்ரூ ஒரு ரொம்ப நல்ல இன்கம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், வாரன் பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த எக்ஸாம்பிள். சின்ன வயசுல இவர் புரிஞ்சுக்கிட்டாரு பணத்தை எப்படி சரியாக உபயோகிக்கணும்னு. பேசிக்கலி அவர் அவர்கிட்ட மிச்சம் இருந்த பணத்தை அவர்கிட்டயே வச்சிருக்கிறதுக்கு பதிலா இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்ல போட்டுறாரு. அது வந்து ரெகுலர்லி அவருக்கு ப்ராஃபிட் சம்பாதிச்சு கொடுத்தது. இப்போ இந்த பாயிண்ட் நான் உங்ககிட்ட சொல்ல, அப்படி உங்ககிட்ட கேஷ் இருந்தா அப்ப நீங்களும் வாரன் மாதிரி இந்த மாதிரி ஒரு மிஷின் வாங்கிட்டு வாங்கன்னு.
இல்ல நான் உங்களுக்கு என்ன தெரிவிக்கிறேன்னா, எக்யூப்மெண்ட் அண்ட் மிஷினரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன். இங்க நீங்க உங்களோட பணத்தை போட்டீங்கன்னா அப்ப இது உங்களுக்கு ஒரு ரெகுலர் பாசிவ் இன்கம்க்கான ஒரு நல்ல சோர்ஸ் ஆயிடும். லைக் என் நண்பரோட ஒரு அண்ணா இருக்காரு. அவர் வந்து சில நாளுக்கு முன்னாடி தான் ஒன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு செகண்ட் ஹேண்ட் ஆட்டோ ரிக்ஷா வாங்கினாரு. அண்ட் அப்பத்துல இருந்து அவரது ஆட்டோ ரிக்ஷாவை செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் பர் டேக்கு ரெண்ட்ல கொடுத்துட்டு இருக்காரு. இதுல இருந்து அவர் எதுவும் செய்யாமலே ரெகுலர் இன்கம் வருது. அண்ட் ஆப்வியஸ்லி இது பணத்தை பேங்க்ல வைக்கிறதுக்கு பதிலா ஒரு ரொம்ப ப்ராஃபிட்டபிளான விஷயம். சோ நீங்களும் இந்த மாதிரி எக்யூப்மெண்ட் இல்ல மிஷினரியை கண்டிப்பா கன்சிடர் பண்ணலாம். Asset number three.
Moomoo makes investing easier for over one million Singapore investors every day. With easy access to global markets, choose from over nineteen thousand stocks and E T Fs and trade with zero commission. Join now and enjoy exclusive welcome rewards. Download Moomoo now.
So நீங்களும் இந்த மாதிரி எக்யூப்மெண்ட் இல்ல மிஷினரியை கண்டிப்பா கன்சிடர் பண்ணலாம். அசெட் நம்பர் த்ரீ, இவர் தான் கலிபோர்னியால வசிக்கிற